Prabanja Sakthi TV.
Video 26. கடமை மாத இதழ் பெப்ரவரி 2005. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: A festival of love, the birth of Jesus in a manger invites us not to be attached to worldly treasures and pleasures.
கை நிறைய பணம் இருந்தால் உல்லாசமாக உலகத்தை ஆளலாம் என்று ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் நம்புகிறார்கள். இயேசுநாதரின் போதனைகள் அவர்கள் காதிலே எப்போது ஏறும்?
செய்தி: Minds Unveiled. At a recent seminar organized by Awaziniswa at Mumbai, some Muslim women spoke of having given their husbands talaq and the men refusing to accept it.
ஆணுக்கு பெண் சமம் என்பதை நிரூபித்த இந்த இஸ்லாமிய சகோதரிகள் இன்று தோற்றாலும் நாளை ஜெயிப்பார்கள்.
செய்தி: Tsunami kills thousands across nations. Huge seismic sea waves, triggered by a massive undersea earthquake, left over tens of thousands dead and homeless in India, Sri Lanka and Southeast Asia.
Tsunami வந்தது பற்றியும் இனி வராமல் தடுப்பது பற்றியும் வசதி படைத்தவர்கள் ஆராய்ச்சி செய்யட்டும். வழியற்றவர்கள் கடலை கடவுளாக நினைத்து வணங்கினால் பயமின்றி வாழலாம்.
செய்தி: Somnath offers to step down. The Lok Sabha Speaker, Somnath Chatterjee, told the House, "Yesterday the college students who met me asked if Parliament did not function, what was the future of parliamentary democracy in this country?"
I leave that question before all the members to ponder and find out the answer, and let the country know.
5 ஆண்டுகள் கழித்து தேர்தல் வரும்போது ஒவ்வொரு உறுப்பினரும் பாராளுமன்றத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்று சபாநாயகர் சான்றிதழ் வழங்கும் முறை அமலுக்கு வந்தால் சபாநாயகருக்கு உறுப்பினர்கள் பயந்து நடக்கும் நிலை வரும்.
Sedi, another revenue official falls victim to sand mafia. The Tirukazhukundram Deputy Tahsildar, R. Venkatesan 46, is the third revenue official killed in an encounter with the sand mafia illegally quarrying sand from the Palar.
மக்களின் வாழ்க்கையை அரசாங்கம் நிர்ணயிக்கிறது. அரசாங்கத்தின் வாழ்க்கையை குண்டர்கள் நிர்ணயிக்கிறார்களே.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள்: ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்கொன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழ மாட்டார்.
காவிரி நீருக்காக கர்நாடக அரசோடு போராடும் வீரர்கள் வீராங்கனைகள் மழை பெய்யட்டும் என்று மேகங்களை மன்றாடி கேட்டால் விவசாயி போதும் என்று சொல்லும் வரை மழை பெய்யும். மழையை நம்பித்தான் நம் முன்னோர்கள் விவசாயம் செய்தார்கள் என்பதை தமிழ்நாட்டு விவசாயி கூட மறந்துவிட்டான்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். கிறித்துவ மத போதகர்களை விட அதிக விவேகமும் ஆற்றலும் ஆரியர்களிடம் இருந்தது உண்மை. நீ எந்த கடவுளை எப்படி வணங்கினாலும் பரவாயில்லை, இந்து என்று சொன்னால் போதும் என்று கூறும் அளவுக்கு இறங்கி வந்தார்கள், விட்டு கொடுத்தார்கள். ஆரியர்கள் தாங்கள் வருவதற்கு முன் திராவிடர்கள் வணங்கி கொண்டிருந்த சிவனை இந்து மத கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு சிவனை தாங்களும் வழிபட ஆரம்பித்தனர். நெருப்பை மூட்டி யாகம் செய்து தங்கள் கடவுள்களை வழிபட்ட ஆரியர்கள் திராவிடர்களின் பூவை வைத்து கொண்டு பூஜை செய்யும் பழக்கத்தையும் இந்து மத வழிபாட்டு முறையாக ஏற்றுக்கொண்டனர். பெண்ணின் கழுத்தில் ஆண் தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்வதை ஆரியர்களின் வேதங்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. திராவிடர்களை திருப்திப்படுத்துவதற்காக அதையே ஆரியர்கள் தங்களுடைய திருமண முறையாக பின்பற்ற ஆரம்பித்தனர். இப்படி வளைந்து கொடுத்து இந்த நாட்டில் இருந்த மக்களையெல்லாம் வளைத்து போட்ட இந்து மதம் பாராட்டுக்குரியது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
மொஹஞ்சதாரோ நகரத்தில் வாழ்ந்த திராவிடர்கள் தங்கள் வீட்டை சமையலறை, குளியலறை உட்பட பல அறைகளாக பிரித்து அமைத்தனர். குளியலறை தெருவை ஒட்டி அமைக்கப்பட்டு அதிலிருந்து வெளியேறிய கழிவு நீர் நகரத்தின் கழிவுநீர் கால்வாயில் சேர்க்கப்பட்டது. மிகப்பெரிய தெருக்களிலும் சந்துகளிலும் இருபுறத்திலும் வீடுகளிலிருந்து கழிவுநீர் மூடப்பட்ட வாய்க்கால்கள் மூலம் வெளியேற்றப்பட்டு நகரத்தின் கழிவுநீர் முழுவதும் சிந்து நதியில் சேர்க்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் உலகத்தின் எந்த நகரத்திலும் இப்படிப்பட்ட கழிவுநீர் அகற்றும் ஏற்பாடு காணப்படவில்லை. ஒவ்வொரு வீட்டிற்கும் செங்கல்லில் அமைக்கப்பட்ட கிணற்றிலிருந்து தண்ணீர் சப்ளை செய்யப்பட்டது. பெரும்பான்மையான வீடுகளில் மேல்தளத்தில் கட்டடம் கட்டப்பட்டு அதற்கு செல்ல குறுகிய படிக்கட்டும் அமைக்கப்பட்டது. தங்கள் மூதாதையர்களின் இந்த நாகரிகமான வாழ்க்கையை நினைத்து பெருமைப்படாதவர்கள் திராவிடர்களே அல்ல.
அடுத்த தலைப்பு, காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. பூமியும் கடலின் அடித்தளமும் கருங்கல்லால் இணைக்கப்பட்ட ஒரே ஒரு அமைப்பு அல்ல. 100 கிலோமீட்டர் பருமன் உள்ள பல பிளேட்டுகள் பிளேட்ஸ் இணைந்து பூமியாக கடலின் அடித்தளமாக காட்சியளிக்கின்றன. ஒரு வருடத்திற்கு 20 சென்டிமீட்டர் வீதம் இந்த பிளேட்டுகள் ஒன்றை நோக்கி ஒன்று நகர்ந்த வண்ணம் இருக்கின்றன.
அடுத்த தலைப்பு, Embellish your English.
Be correct and be sure. Only apostrophe is added to show the possessive case of a noun for easy pronunciation. Example, Jesus' words, girls' school. When a noun consists of several words, apostrophe s is added only to the last word, the king of Jordan's palace. When two nouns refer to the same person, apostrophe s is added to the latter. Raghavan, the manager's cabin. Be a man of quotations. The ink of the genius is as sacred as the blood of the martyr. If a bird can fly, why can't I? A bachelor is a souvenir of some woman who found a better one at the last minute.
அடுத்த தலைப்பு, இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். தஸ்வீர் தஸ்வீர் படம். சாய் சாய் தேநீர். கிதாப் கிதாப் புத்தகம். தஃப்தர் தஃப்தர் அலுவலகம். கல் கல் நாளை. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். ஆப் தஸ்வீர் தேக்கியே, ஆப் தஸ்வீர் தேக்கியே, நீங்கள் படம் பாருங்கள். ஆப் சாய் பிஜியே, ஆப் சாய் பிஜியே, நீங்கள் தேநீர் அருந்துங்கள். ஆப் கிதாப் படியே, ஆப் கிதாப் படியே, நீங்கள் புத்தகம் படியுங்கள். ஆப் தஃப்தர் ஜாயியே, ஆப் தஃப்தர் ஜாயியே, நீங்கள் அலுவலகம் செல்லுங்கள். ஆப் கல் ஆயியே, ஆப் கல் ஆயியே, நீங்கள் நாளை வாருங்கள்.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி ஓர் இந்திய குடிமகன் வேறு ஒரு நாட்டின் அரசாங்கத்திடமிருந்து எந்த விருதையும் பெறக்கூடாது. இந்திய அரசில் பதவி வகிக்கும் ஒருவர் ஜனாதிபதியின் அனுமதியின்றி வேறு ஒரு அரசிடமிருந்து பரிசு பொருளோ வேலைக்கு ஊதியமோ பதவியோ பெறக்கூடாது. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் நம் நாட்டவருக்கு வழங்கப்படும் பட்டங்கள் விருதுகள் அல்ல. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவர்களை இந்திய அரசாங்கம் அனுமதிக்கத்தான் செய்கிறது. அயல்நாட்டு அரசாங்கத்தினர் இந்திய அரசின் ஒப்புதலோடு நம் நாட்டவருக்கு விருதுகள் வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஐயோ, தவறு செய்துவிட்டேனே என்று அழுது புலம்பாதே. மனித வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சரியாக இருந்தது இப்போது தவறாகிவிட்டது. நீயும் ஆரம்பத்தில் சரி என்று நினைத்து கொண்டு தவறு செய்தாய். தவறு செய்யக்கூடாது என்றால் வாழ்க்கை ஆரம்பத்திலேயே முடிந்துவிடும்.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
என்னுடைய சுதந்திரமான நடவடிக்கைகளுக்கு லயோலா கல்லூரி ஹாஸ்டல் விதிமுறைகள் இடைஞ்சலாக இருந்தன. BA 3ஆம் ஆண்டு படிக்கும்போது மண்ணடியில் ஒரு லாட்ஜில் மாதம் 35 ரூபாயில் ரூம் பிடித்தேன். சுதந்திர காற்றில் பெண் வாசம் மூக்கை துளைத்தது. குரேஷியாவை பார்த்தவுடன் காந்தம் இரும்பை இழுப்பது போல் என் மனம் அவளை நாடியது. குரேஷியா உரத்த குரலில் பேசினாலும் இனிமையாக இருக்கும். நடுத்தர உயரம், இறுக்கமான உடலமைப்பு, சிகப்பு நிறம். இலங்கையைச் சேர்ந்த முஸ்லீம் பெண் என்பதை விட தமிழ்நாட்டு பழக்க வழக்கம், நாகரிகம்தான் அவளிடம் அதிகம் தெரிந்தது. மாடிக்கு செல்லும் போதும் கீழே இறங்கி வெளியே போகும்போதும் குரேஷியாவின் அன்பு கலந்த பார்வை என் மீது பட்டது. ஒரு முறை தரையில் உட்கார்ந்தவாறு அவள் முழங்கால் வரை புடவையை உயர்த்தி கால்களை விரித்து காட்டியது அருவருப்பாக இருந்தது. காதலுக்கு அவள் ஆபாசம் என்ற சாயத்தை பூசிவிட்டாள். அவள் கண்கள் போதை நிரம்பி வா என்று அழைத்தன. ஆனால் இருவர் மனதிலும் காதல் இருந்ததால் நான் அவளை வெறுக்கவில்லை. விடுமுறை நாட்களில் மதியம் உணவு விடுதியில் சாப்பிட்டு விட்டு அறைக்கு செல்லும் போது குரேஷியாவை கவருவதற்காக, அவளுக்கு என் எண்ணத்தை தெரிவிப்பதற்காக எம்ஜிஆர் சிவாஜி சினிமா பாடல்களை எனக்கு தெரிந்தவரை 2-3 வரிகள் பாடினேன். குரேஷியா எதுவுமே சொல்லாமல் அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். எனக்கு தைரியம் வந்துவிட்டது. அதிகாலையில் 5 மணிக்கு அவள் அடிபம்பில் தண்ணீர் பிடித்து கொண்டிருந்தாள். நான் பக்கெட்டை எடுத்துக்கொண்டு கீழே வந்தேன். அவளுக்கு ஆச்சரியமும் பயமும் ஏற்பட்டது. உங்களிடம் பேச ஆசையாக இருக்கிறது என்று சொன்னேன். குரேஷியா எதுவும் பேசாமல் விர் என்று தன் அறைக்கு போய்விட்டாள். அவள் மாமா வந்தார். மகனே, என்னடா சொன்னாய்? அவளிடம் பேச ஆசையா இருக்கிறதா? உனக்கு அக்கா தங்கச்சி கிடையாதா? கேள்விகள் முடிவதற்குள் அடி ஆரம்பமாகிவிட்டது.
அடி வாங்கியது நான் தான். யாரையாவது காதலித்து அடி வாங்கினால் கவலைப்படாதீர்கள், என்னை நினைத்து கொள்ளுங்கள். அதற்காக காதலை நிறுத்தி விடாதீர்கள்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
தனி மனிதன். அதி அற்புதமான எண்ணங்கள் எல்லாம் யாராவது ஒரு தனி மனிதனின் இதயத்தில் தான் தோன்றும். சராசரியான மனிதர்களுடன் உரையாடி உனக்கு என்னென்ன வசதி வேண்டும் என்று கேட்டால் பாதுகாப்பாக தூங்கி எழுவதற்கு, பொருட்களை பத்திரமாக வைப்பதற்கு வசதி வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த வசதிகளை எல்லாம் கொண்ட ஒரு கட்டடத்திற்கு வீடு என்று பெயரிட்டு எல்லோரையும் புரிய வைத்து ஏற்றுக்கொள்ள செய்பவன் ஒரு தனி மனிதன். அவனுடைய புத்தி கூர்மை சமுதாயத்தையே வழிநடத்தும் ஆற்றல் படைத்தது. சமுதாயம் எதை பற்றி நினைத்தாலும் அந்த புத்திசாலி தனி மனிதன் அந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறான் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறது. கடவுளை பற்றி மனித குலம் ஆரம்பத்திலிருந்தே அறிந்து வைத்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக, யுகம் யுகமாக அந்த கடவுளை பற்றி சிந்திக்கிறது, பேசுகிறது, சர்ச்சை செய்கிறது. ஒரு மனிதன் திடீரென்று ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்னதும் அதை சிக்கென்று பிடித்துக் கொள்கிறது. இந்த உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டு உருவாகி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற உண்மையை சமுதாயம் அறியும். ஆனால் அதை குறிப்பாக, தெளிவாக, அழுத்தமாக, ஆழமாக, அழியாத வாசகமாக சொன்னது ஒரு தனி மனிதன் தானே. அவன் சொன்னதை 1000 பேர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்? அவன் சொன்ன விதம் அப்படி. அவன் சமுதாயத்தின் எண்ணத்தை தன் வார்த்தைகளில் வடித்தெடுத்து சமுதாயத்துக்கே கொடுத்து விட்டான். சமுதாயம் அவனை வணங்குகிறது.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். 1. உக்ரைன் நாட்டில் போர் எப்போது முடிவுக்கு வரும்? 2. உங்களுடைய நீண்ட நாள் நண்பர் யார்? 3. உங்கள் மகன் சிறுவனாக இருந்தபோது அவனுக்காக எந்த பாட்டை பாடினீர்கள்?
உக்ரைன் நாட்டு போர் இப்போதைக்கு நிற்காது. அந்த நாட்டின் இயற்கை வளங்களை ரஷ்யாவும் அமெரிக்காவும் பங்கு போட்ட பிறகு போர் முடிவுக்கு வரும். என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு எஸ். பலவேச கண்ணன். அவரால் தான் நான் என்னுடைய சொந்த ஊரான தூத்துக்குடியை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தேன். என் மகனுக்காக நான் பாடிய பாடல், கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.